அனைவருக்கும் வணக்கம். திரும்பவும் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. தேர்தல் அறிவிப்பு வெளியில் வந்ததுலேருந்து பல அரசியல் கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் பணிகளை ரொம்ப தீவிரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தொகுதி பங்கீடுகள் செய்வது, கூட்டணியை இறுதிப்படுத்துவது, வேட்பாளர்களை அறிவிப்பது அப்படின்னு தொடர்ச்சியாக அந்த பணிகள் என்பது நின்றுக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி பல வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கலை நிறைவு செஞ்சு கிட்டத்தட்ட பிரச்சார களத்துக்கு போயிட்டாங்க. தேசிய அளவில் பார்த்தோம் அப்படின்னா நேற்று ஒரு செய்தி வந்து மிக முக்கியமாக செய்திகளில் இடம்பெற்றிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, பஞ்சாபில் பாஜகவினுடைய கூட்டணி முடிவு அப்படிங்கிறது. அதாவது சிரோமணி அகாலிதளத்தினுடைய நடைபெற்ற அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது இறுதிக்கட்டத்தை எட்டலை. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் தனித்து தான் நிற்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. இதன் மூலமாக பஞ்சாபில் வந்து காங்கிரஸ், ஆம் ஆத்மி, சிரோமணி அகாலிதளம், பாஜக ஆகிய 4 முனை போட்டிகள் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஒடிசாவில் நவீன் பட்நாயக்கனுடைய பிஜு ஜனதா தளமுடனான கூட்டணி என்பதும் இறுதியாகலை. அங்கேயும் பாஜகவும் பிஜு ஜனதா தளமும் தனித்து தான் நிற்கிறாங்க. அதே மாதிரி ஹரியானா, சிக்கிம் இந்த மாநிலங்கள்லையும் கூட்டணி என்பது இறுதியாகலை. பாஜக தனித்து தான் களம் காண இருக்கிறாங்க. சின்ன சின்ன உதிரி கட்சிகள் அவர்களோடு சேர்ந்திருக்கிறாங்க. வடகிழக்கு மாநிலங்களான மேகாலயா, அதே மாதிரி நாகாலாந்து, மணிப்பூர் இந்த மாநிலங்களையும் பாஜக வந்து அங்கு இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை தான் ஆதரிக்குது. பெரிய அளவில் அங்கே வந்து பாஜக வந்து கண்டெஸ்ட் பண்ணலை. நம்ம ஒடிசா வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் நிற்கிறதுக்கு பிஜு ஜனதா தளம் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கு மத்தியில் தான் பாஜகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது நடந்துச்சு. கிட்டத்தட்ட 2000லேருந்து இது வரைக்கும் அங்கு முதல்வராக இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக்கு வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதுனால ஒரு ப்ராமினென்ட்டான இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாஜகவோட கூட்டணி வைத்தா சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சாரு. குறிப்பாக ஒரு 2 தொகுதிகளில் வந்து தொகுதி பங்கீடு என்பது இறுதியாகலை. அது கிட்டத்தட்ட அந்த கூட்டணி அமையாமல் போனதுக்கு ஒரு முக்கிய காரணமாக மாறி இருக்கு. ஒடிசாவில் இதே மாதிரி அமையாததும் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் சிரோமணி அகாலிதளம் 1996லேருந்து NDA கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்க வந்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக புதிய வேளாண் சட்டங்கள் ஒன்றிய அரசு கொண்டு வரும்போது அதை எதிர்த்து அந்த கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தாங்க. அதற்கப்புறம் அவங்க காங்கிரஸ் கூட சேருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் அப்படி ஒரு கூட்டணி என்பது அங்கே அமையலை. இந்த மக்களவைத் தேர்தலில் அவங்களோட திரும்பவும் அந்த டையப்பை பண்ணலான்னு பாஜக தரப்பில் முயற்சி எடுத்தாங்க. இருந்தாலும் அங்கே வந்து ரொம்ப உறுதியாக சிரோமணி அகாலிதளம் நாங்கள் வந்து பாஜகவோடு சேரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தில் பாஜக வந்து அப்பர் ஹேண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் முடிவு எடுத்ததுக்கு பிறகு கடந்த வெள்ளிக்கிழமை அவங்க அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதற்கு உள்ள இவங்களே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாஜக தரப்புல இருந்து வெளியில் வந்து நாங்கள் வந்து தொகுதி பங்கீடு என்பது அவங்களோட சுமூகமாக முடியல, அதனால் நாங்கள் அவங்களோட கூட்டணி வைக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையில் பார்க்கும்போது சிரோமணி அகாலிதளம் தான் பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு அச்சப்பட்டிருக்கிறது, தவிர்த்திருக்கிறது அப்படிங்கிறதான் அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவிலையும் அஜித் பவார் கூட்டணிக்கும் அஜித் பவார் அணிக்கும் அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே அவர்களுக்கும் இடையில சில கருத்து வேறுபாடுகள், தன்னுடைய கேண்டிடேட் நிற்கிற இடத்துல ஏக்நாத் ஷிண்டே அவருடைய ஆதரவாளர் நிப்பாட்ட போகிறாரு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் அந்த கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பாஜகவை பொறுத்த வரைக்கும் போன முறை எம்பியாக இருக்கக்கூடிய, இப்போ இந்த சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய 100 பேர் வரைக்கும் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணலை. கிட்டத்தட்ட அவங்களெல்லாம் தவிர்த்துருக்குறாங்க. நம்ம ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய கௌதம் காம்பீர், ஹர்ஷவர்தன், VK Singh, அதே மாதிரி இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா குஜராத்தில் சிலருக்கு சீட்டு கொடுத்து அவங்களும் நான் போட்டியிட மாட்டேன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறாங்க அந்த சீட்டை. உத்தரப்பிரதேசத்துலேயும் இதே மாதிரியான விவகாரங்கள் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட எல்லாருமே பாஜகக்குள்ளே ஒரு பதட்டமான நிலையில தான் இருக்கிறாங்க. போட்டியிட யாரும் தயாராக இல்லை. அப்படி போட்டியிடுறதுக்கு சீட் கிடச்சா திரும்பவுமே அவங்க ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. சில இடங்களில் கூட்டணிகள் ரொம்ப பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. பாஜக தொடக்கத்துலேருந்து 400 இடங்களுக்கு மேலே நாங்கள் ஜெயிப்போம்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கள நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்போ வாங்கின அந்த 303 சீட்டை திரும்ப வாங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறத ரொம்ப பெரிய சிக்கலாக மாறி இருப்பது அப்படிங்கிறது தான் களம் வந்து நமக்கு செய்தியாக தந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் தொடர்ச்சியான விவகாரங்கள் இன்னும் கிட்டத்தட்ட ஜூன் 1 வரைக்கும் வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்குது. இதற்கிடையில் நிறைய மாறலாம். பட் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக தரப்பில் ஒருவித அதிருப்தியும் உட்கட்சிக்குள்ளேயே சில சங்கடங்களும் இருக்குது அப்படிங்கிறதான் செய்திகள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த சவால்களையும் சங்கடங்களையும் பாஜக ஓவர்டேக் பண்ணுதா இல்லை வந்து இதற்கு முன்பு சரணடைந்து விடுகிறதா அப்படிங்கிறத தேர்தல் முடிவுகள் தான் நமக்கு சொல்லும். இருந்தாலும் இந்த விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் தொடர்ச்சியான நிறைய அப்டேட்டும் நிறைய செய்திகளும் நமக்காக காத்திருக்குது. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி.